ஏக இறைவனுடைய அன்பையும் அவனது அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி பதினேழு மற்றும் இருநூத்தி பதினெட்டை பார்க்கலாம். கட்டுப்பாடான வெளிப்பாடு, அதில் போராட்டம் குறித்து உன்னிடம் வினவுகின்றனர். இங்க கட்டுப்பாடான வெளிப்பாடுன்னு சொல்லிட்டு எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா, ஷஹரில் ஹராம் அப்படிங்கிற வார்த்தை. நார்மலா இதுக்கு வந்துட்டு ஷஹரி அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மொழியா மொழியாக்கத்துல இருக்கும். ஸோ ஷஹரி அப்படின்ற வார்த்தைக்கு மந்த்ன்ற அர்த்தம் இருக்கத்தான் செய்யுது, மாதம்ன்ற அர்த்தம் இருக்குது. அதுக்கு வந்துட்டு வெளிப்பாடு, ஒரு விஷயம் தெரிய வர்றது, பப்ளிக்கா தெரிய வர்றது, ப பிரபல்யமாகிறது, ஒரு பரிச்சயமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கும் இந்த வார்த்தை வந்து பயன்படுத்தப்படும். இன்னும் சொல்ல போனா வெளிப்பாடு அப்படிங்கிறதான் அதனுடைய முதன்மையான அர்த்தமா இருக்கு. எப்படி சொல்றோம்னா, அமாவாசையில சூரியன் அது சந்திரன் வந்து முழுமையா வந்துட்டு மறையுது. அமாவாசைக்கு அப்புறம் வந்துட்டு சந்திரன் வந்துட்டு தெரிய ஆரம்பிக்குது இல்லைங்களா, வெளிப்பட ஆரம்பிக்குது. இது இது இதன் அடிப்படையில தான் வந்துட்டு மாதத்தை குறிப்பதற்கும் வந்துட்டு ஷஹர், ஏன்னா பிறை அடிப்படையில தான் வந்துட்டு மாதம் வந்து கணக்கிடப்படுகின்றது வந்துட்டு அரபியர்கள் மத்தியில. ஸோ அதன் அடிப்படையில பார்க்கும்போது ஸோ மாதத்துக்கு வந்துட்டு எப்படி ஷஹர்ன்ற பெயர் வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, அந்த மறைஞ்சு முழுமையா நிலா பிறை மறைஞ்சு வெளிப்பட ஆரம்பிக்குது இல்லையா, மாதம் என்ற ஒரு விஷயத்தை அறிவிக்குது. ஸோ அதன் அடிப்படையில ஷஹர்ன்ற வார்த்தைக்கு வந்துட்டு மாதம் என்ற அர்த்தமும் வெளிப்பாடு அப்படின்ற ஒரு அர்த்தமும் அதனுடைய மையக்கருவா இருக்கு. ஸோ அப்போ பார்க்கும்போது ஹராம் அப்படின்னு அடுத்தது வந்து ஹராம்னா வந்துட்டு தடைன்னு நார்மலா மொழியாக்கம் பண்ணியிருப்பாங்க. சில இடங்கள்ல புனிதம் அப்படின்ற ஒரு அர்த்தத்திலையும் மொழியாக்கம் பண்ணியிருப்பாங்க. ஹராம் அப்படின்னா ரெஸ்ட்ரிக்ஷன், கட்டுப்பாடு. ஒரு விஷயம் வந்து ஒரு இடத்துல வந்து ரெஸ்ட்ரிக்ஷனா இருக்கு அப்படின்னா அந்த ஒரு புனிதமான ஒரு இடமாவும் இருக்கும் இல்லையா. இது வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, அதனால இங்க வந்துட்டு எச்சி துப்பாதீங்க, சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு சில வழிபாட்டு தலங்கள்ல எல்லாம் நம்ம பார்த்துருப்போம், சில முக்கியமான நபர்கள் விஐபிஸ் இடங்கள் எல்லாம் அந்த மாதிரி பார்த்துருப்போம். ஸோ இப்போ ஹராம் அப்படின்னா வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ஷன், கட்டுப்பாடு அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. ஸோ கட்டுப்பாடான வெளிப்பாடு, அதில் போராடுதல், அதாவது கிதாலின் ஃபீஹி, அதில் போராடுதல் குறித்து, அதில் போராடுதல் குறித்து உன்னிடம் வினவுகின்றனர். இங்க மேல வந்து ஹோல் வசனத்தை வந்துட்டு பாயிண்ட் பை பாயிண்டா இங்க கீழே எடுத்து போட்டிருக்கேன், நம்மளுக்கு ஈஸியா கேஷ் பண்ணிக்கிறதுக்காக, ஈஸியா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக. ஸோ கட்டுப்பாடான வெளிப்பாடு, அதில் போராட்டம் குறித்து உன்னிடம் வினவினர். இது இது என்ன மாதிரியான உணர்வை, இந்த கேள்வி வந்து என்ன மாதிரியான உணர்வுகளை வெளிப்படுத்துது? ஸோ இப்போ மாதம்னு போட்டோம்னா இந்த இந்த மந்த்ல வந்துட்டு போராடுறதை பத்தி கேட்கின்றனர்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புரிதல் வருது. ஸோ அது நம்ம இந்த அதை வந்து பார்க்கும்போது அது என்ன மாசத்துல, இது என்ன ஹராமான மாசம்னா என்னது, இல்ல புனிதமான மாசம்னா என்னது, இல்ல தடுக்கப்பட்ட மாசம்னா என்னது அப்படின்ற ஒரு கேள்விலாம் வருது இல்லையா? அதே சமயத்துல தடுக்கப்பட்ட வெளிப்பாடு இல்ல கட்டுப்பாடான வெளிப்பாடு அப்படிங்கும் போது மேல இருக்கிற வசனங்களை கொஞ்சம் நம்ம படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இது என்ன மாதிரியான உணர்வுகளை பேஸ் பண்ணி இந்த கேள்வி அமைக்கப்பட்டிருக்குங்கிறது ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிய வரும். மேல என்ன அப்படின்னா, போராடுதல் வந்துட்டு உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது, அது உங்களுக்கு வெறுப்பாக இருப்பினும் சொல்லிட்டு சொல்லப்படுது. இதுக்கும் மேல உள்ள வசனம் என்ன சொல்லப்படுதுன்னா, எதை அவர்கள் செலவிடுவது என்ன உன்னிடம் வினவுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி அமைக்கப்பட்டு அதுக்கு பதிலா அதற்கு ஆன்சரா என்ன சொல்லப்படுதுன்னா, நல்லதிலிருந்து நீங்கள் எதை செய்தாலும் பெற்றோர்கள், நெருக்கமானவர்கள், அனாதைகள், தேவையுடையவர்கள், வலிமைந்தர்கள் ஆகியோருக்கு உள்ளது. நல்லதிலிருந்து நீங்கள் எதை செய்தாலும் நிச்சயமாக இறைவன் அதனுடன் அறிந்தவன் சொல்லிட்டுதான் அதுக்கப்புறம் தான் போராடுதல் பத்தி பேசப்படுது. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த கேள்வியை அமைக்கிறார். கட்டுப்பாடான வெளிப்பாடு, அதில் போராட்டம் குறித்து என்னிடம் வினவுகின்றனர். ஸோ நம்ம அடிக்கடி சந்திக்கக்கூடிய நபர்கள்ல வந்து பெற்றோர்கள் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, வழிப்போக்கர்கள் இருக்கிறாங்க, நண்பர்கள் இருக்கிறாங்க, உறவுகள் இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க கூட எல்லாம் நம்ம வந்து ஒரு மக்களோட மக்களா நம்ம வாழும் பொழுது நம்மளுடைய பேச்சுக்கள்ல, செயல்கள்ல, எண்ணங்கள்ல வந்துட்டு ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். ஆஹ் எடுத்தோம் கவுத்தோம் பேசக்கூடாது, மரியாதையான பேச்சாக இருக்கணும், ஒழுங்கான பேச்சா இருக்கணும், ஒழுங்கான செயல்பாடா இருக்கணும் அப்படின்லாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி நம்ம செயல்படுறதுல வந்துட்டு பெரிய ஒரு சேலஞ்சிங் இருக்கும், நம்மளுக்கு பெரிய ஒரு போராட்டம் இருக்கும். ஸோ அதுல எப்படி போராடுறது, அது என்ன அப்படிங்கிற அடிப்படையில வந்துட்டு கேள்விகள் ரொம்ப கஷ்டமா இருக்கே, இது பெரிய போராட்டம் ஆயிடுச்சே அப்படின்ற அடிப்படையில கேள்வி அமைஞ்சதா ஃபீல் பண்ண முடியுது. ஸோ அதுக்கு பதில் ஆன்சர் சொல்லப்படுது. அதுக்கு பதிலாக சொல்லப்படும் குல் கூறும் கிதாலுன் ஃபீஹி கபீரும். கபீர்னா வந்துட்டு பெருசு, பிக், கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கிரேட் அல்லது பிக். ஸோ கித்தால்னா போராடுதல், ஃபீஹி அப்படின்னா அதில், அதில் போராடுதல் வந்து பெரிய விஷயம்தான், அதுல வந்து போராடுறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்தான் அப்படின்ற அந்த உணர்வு வெளிப்படுத்துது இந்த பதில், இந்த ஆன்சர், இந்த பாயிண்ட். அதோட நிறுத்தல மேற்கொண்டு பாயிண்ட் சொல்லப்படுது என்னன்னா, இறைவனின் வழியை விட்டு தடுத்தல், அதனுடன் நிராகரித்தல், மரியாதைக்குரிய கட்டுப்பாடு, அதிலிருந்து அதன் மக்களை வெளியேற்றுதல் இறைவன் தரப்பில் இன்னும் பெரிது. இந்த அதன் மக்களை அப்படின்னு இருக்க இடத்துல அஹ்லிஹி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஹி அப்படின்னா அதன், அஹ்லி அப்படின்னா மக்கள் அல்லது குடும்பம் சொல்லிட்டு அர்த்தம் வரும். ஸோ இந்த அஹ்லே அப்படின்னா ஆஹ் குடும்பம்னு ஒரு ஃபேமிலி, ஒரு ரத்த பந்த ஃபேமிலியும் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட துறையில அது சார்ந்த மக்களை, ஒரு அமைப்பையும் வந்து இது கவர் பண்ணும். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா அகலே ஹதீஸ், அகலே குரான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ குர்ஆன் அமைப்பு, ஹதீஸ் அமைப்பு, அல்லது குர்ஆன் குடும்பம், ஹதீஸ் குடும்பம்னு அதனுடைய உணர்வு வந்து அதுக்குள்ள அடங்கியிருக்கு. ஸோ அகலே அப்படின்ற வார்த்தைக்கு என்னென்ன உணர்வு அடங்கி இருக்குங்கிறதையும் நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கிடுவோம்.
மரியாதைக்குரிய கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா மஸ்ஜிதுல் ஹராமுக்கு தான் அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஹராம் என்றால் கட்டுப்பாடு, மஸ்ஜித் என்றால் மரியாதைக்குரிய. ஏன்னா மஸ்ஜித் என்ற வார்த்தை வந்து சஜிதால இருந்து வரக்கூடிய வார்த்தை. இது ஏற்கனவே பார்த்ததான் திரும்பவும் நினைவுபடுத்துகிறேன். சஜிதா அப்படின்னா மரியாதை, மஸ்ஜிதுங்கும் போது மரியாதைக்குரிய அப்படின்ற ஒரு உணர்வு அடங்கியிருக்கு. இது இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கிறதா இருந்தா சலாம் என்றால் சமாதானம், முஸ்லீம் என்றால் சமாதானத்துக்கு உரியவன் அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லையா? ஹசன் என்றால் நல்லது, முஹ்சின் என்றால் நல்லோர் அப்படின்னு வருது இல்லையா? அதே போலதான் அந்த மீம் ஒரு வா அரபில வந்துட்டு அந்த வார்த்தைக்கு ஆரம்பமாக மீம் என்ற எழுத்து சேரும் பொழுது அது ஒரு நபரையோ ஒரு இடத்தையோ ஒரு நேரத்தையோ குறிக்கும். இந்த இடத்துல சஜிதாக்கு என்ற வார்த்தைக்கு ஆரம்பமாக மீம் சேர்த்து ஒரு வார்த்தையாக மஸ்ஜிதுன்னு வருது. அது மரியாதைக்குரிய ஒரு இடமாகவோ நபராகவோ நேரமாகவோ இருக்கும், ஒரு செயல்பாடாகவோ இருக்கும். ஸோ இப்போ இங்க வந்து மஸ்ஜிதுல் ஹராம் தான் மரியாதைக்குரிய கட்டுப்பாடு. ஸோ நம்ம வந்து ஒரு மரியாதைக்குரிய நம்ம நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நமக்கு நாமே வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ஒழுங்குபடுத்திக்கிட்டு வருவோம். இப்படி இப்படி நடந்துக்கிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மதிப்புமிக்க ஒரு வாழ்க்கையை வாழணும், ஒரு மரியாதை ஒழுங்கான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கட்டுப்பாடுகளை நமக்குள்ளேயே கொண்டு வந்து அதை வந்து நம்ம மதிப்புக்குரிய ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான மதிப்புக்குரிய ஒரு விஷயத்தை விட்டுலாம் வெளியேற்றுறது இறைவன் தரப்பில் இன்னும் பெரிது அப்படின்னு சொல்லிட்டு முடியும். ஸோ இப்போ இந்த மேல இருக்கிற பாயிண்ட்டையும் இதையும் வந்து சேர்த்து படிக்கும் போது என்ன நம்மளுக்கு உணர்த்தப்படுது அப்படின்னா, நம்ம கட்டு நம்ம வந்து ஒரு செயல்படும் பொழுது ஒரு கட்டுப்பாடோட இருக்கணும். ஒரு விஷயம் நம்ம வெளிப்படுத்தும் போது கண்ட்ரோல்டா இருக்கணும், ஒழுங்கா வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப போராட்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கேன்னு சொல்லிட்டு அதை கோட்டை விடுறோம்னா, அதுல பொடுபோக்கு அலட்சியமா இருக்கிறோம்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறது தான் இது. அது என்ன நடக்கும்னா இறைவனின் வழியை விட்டு உங்களை வந்து தடுக்கும். ஸோ இறைவனின் வழியில உங்களை வந்து நிராகரிக்கக்கூடிய வகையில நீங்க வந்துட்டு ஆயிடுவீங்க. உங்களுக்கு ஒரு மரியாதைக்குரிய ஒரு வாழ்க்கை, கட்டுப்பாடான ஒரு மரியாதைக்குரிய ஒரு அம்சம் இருக்கும். அந்த அம்சங்கள், அதன் அம்சங்கள், மக்களைன்ற இடத்துல அம்சம்ன்ற அந்த உணர்வு இருக்கு. அது சார்ந்த அந்த அந்த அமைப்பை, அது அந்த மரியாதைக்குரிய ஒரு அமைப்பை வந்துட்டு நம்ம அதுல இருந்து நம்மளை வந்து வெளியேற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சேலஞ்சிங், ரொம்ப கஷ்டமாயிடும். இறைவன் தரப்பில் இன்னும் பெரிது. ஸோ நீங்க இறைவன் பக்கம், இறைவன் கிட்ட நம்ம இறைவனுடைய அன்புல நம்ம வாழணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டமாயிடும் அப்படிங்கிற அந்த உணர்வு ஏற நினை நினைவூட்டப்படுது, எச்சரிக்கை வந்து நினைவூட்டப்படுது. மாய்த்தலில் சோதனை பெரிதாகின்றது. அல் ஃபித்னத்து அக்பரு மினல் கத்திலி. அல் கத்திலி அப்படின்னா அந்த அம்மாய்ப்பில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு மாய்க்கக்கூடிய விஷயங்கள். எதை? நல்ல விஷயங்களை மாய்க்கிறது. இறைவனின் வழியை விட்டு தடுத்தலுங்கிறது ஒரு நல்ல காரியங்களை வந்துட்டு சிதைக்கக்கூடியது. அதனோட நிராகரித்தல், மரியாதைக்குரிய ஒரு கட்டுப்பாடான ஒரு அம்சத்திலிருந்து அதனை வந்து வெளியேற்றுறதுங்கிறது சிதைக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரியான சிதைப்புல என்ன ஆகும் அப்படின்னா சோதனை வந்து பெரிதாகின்றது. நம்ம எல்லாருமே சோதிக்கப்படுவோம்னா அந்த சோதனையில அழகான முறையில இறைவனை லேசாக்கித்தா அப்படின்னு சொல்லிட்டு நிதானமா இருக்க வேண்டிய நேரத்துல நிதானமா இருக்கணும். இருக்க முடியல அப்படிங்கும் போது இறைவனை நான் தோத்துட்டேன், என்னை பலப்படுத்துவாயாக அப்படின்ற அடிப்படையில அதுல ஃபோக்கஸ்டா கவனமா இருக்கும் போது அழகான முறையில மேம்படும். அந்த ஃபோக்கஸிங்கை தவற விடும் போது, தோத்துட்டோம் அப்படிங்கும் போது அதை வந்து பொருட்படுத்தாம அலட்சியமா இருக்கிறோம் அப்படின்னா சிதையுது, நம்முடைய லைஃப் ஸ்டைல் வந்து சிதையுது. சிதையும் போது என்ன ஆகுதுன்னா சோதனை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட், டிஃபிகல்ட் ஆகுது, வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது அப்படின்ற அந்த உணர்வு இங்க நினைவூட்டப்படுது. அடுத்தது, அவர்களுக்கு அல்லது அவைகளுக்கு இயலுமாயின். இந்த இடத்துல நான் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல பொறுத்த வரைக்கும் நம்ம தேன் போட்டோம் அப்படின்னா அது அவர்கள்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும், அவைகள்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். பட் தமிழ்ல வந்துட்டு ஒன்றுக்கும் தனித்தனி வார்த்தை இருக்கிறதுனால ரெண்டத்தையுமே நான் இங்க வந்து பார் போட்டு போட்டிருக்கேன். அதாவது நம்ம அவர்களுக்கு அப்படிங்கிற இடத்துல அவைகளுக்கு அப்படின்னு சொல்லி போடலாம். அந்த அவைகள் என்ன அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வந்து இறைவன் வழியை விட்டு விலகக்கூடிய ஒரு விஷயம், அதுல நிராகரிக்கக்கூடிய ஒரு விஷயம், மரியாதைக்குரிய கட்டுப்பாடு, அதிலிருந்து அதன் அம்சங்களை வெளியேற்றக்கூடிய விஷயம் நமக்குள்ள இருக்குது அப்படின்னா அது இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணோம்னா உங்கள் வாழ்வியலை விட்டு உங்களை அவை திருப்பிவிடும் வரை உங்களிடம் அவை போராடுவதை அவை நிறுத்து நிறுத்துவதில்லை. போராடுவதை வந்து அதை நிறுத்தாது, அவை வந்து நிறுத்தாது அப்படின்ற அந்த உணர்வு ஏற்படுது. நமக்குள்ள இருக்கக்கூடிய பொடுபோக்கான எண்ணம் வந்துட்டு வளர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நம்மளை என்ன பண்ணிடும்னா முற்றிலுமா நம்முடைய அமைதியான சமாதானமான மதிப்புமிக்க ஒரு வாழ்க்கை விட்டு முற்றிலுமா நீக்கிற வரைக்கும் அது நீங்காது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அதனுடைய பவர் போயிடும். ஏன்னா நம்ம வந்துட்டு ரொம்ப டிஃபிகல்ட், கஷ்டமான ஒரு வாழ்க்கைக்குள்ள வந்துருவோம், சிரமமான ஒரு வாழ்க்கைக்குள்ள வந்துருவோம். அப்ப நம்மளுக்கே நல்லா உணர ஆரம்பிச்சிருவோம், நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்களை தவற விட்டுட்டோம், நிறைய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருந்தி திரும்பி மேல வர்றதுங்கிறது சோதனை வந்து ரொம்ப பெரிய விஷயமா ஆயிடுது. இவ்வளவு விஷயங்களை அதை நினைவுபடுத்துது. மீண்டும் அதை தொடர்ந்து வாசிக்கிறேன். சோ உங்களில் எவரும் தனது வாழ்வியலை விட்டு திரும்பி நிராகரித்தபடி அவர் மரணிக்கின்றார் என்றால் அத்தகைய அவர்களின் செயல்கள் இம்மை மற்றும் மறுமையில் வீணாகின்றது. அதாவது தோற்கும் போதுமே கூட வீம்புக்குன்னு சொல்லிட்டு தான் செய்தது சரிதான், அதாவது தான் செய்த தவறு வந்துட்டு தெளிவாக தெரிந்தும் அதை ஒப்புக்கொள்ளாமல் தொடர்ந்து நிராகரித்தபடியே வந்துட்டு மரணிக்கின்றார் என்றால் அத்தை எப்படியா அப்ப ஏன் தொடர்ந்து நிராகரிக்கணும், எப்படியாவது நம்ம வந்துட்டு ஜெயிச்சிடலாம், மீண்டு வந்துடலான்ற அடிப்படையில் தானே அந்த வீம்புக்குன்னு சொல்றது சில நேரம் வந்துட்டு நிராகரிச்சுக்கிட்டு இருப்போம், தொடர்ந்து நிராகரிச்சுட்டு இருப்போம். அதாவது உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது, ஆர்கியூமெண்ட் நடுவுலயே வந்துட்டு என் சைடு தான் தவறு இருக்குன்னு நான் உணர்ந்ததுக்கு அப்புறமும் என்னுடைய பெருமையை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நான் தொடர்ந்து நான் ஆர்கியூமெண்ட் பண்றேன் அப்படின்னா, ஸோ எதற்காக ஆர்கியூமெண்ட் பண்றேன்? என்னுடைய நிலையை தக்க வச்சு, என்னுடைய பெருமையை தக்க வச்சுக்கிறதுக்காக என் சைடு தவறு இருக்குன்னு உணர்ந்தது பிறகு நான் ஆர்கியூமெண்ட் பண்றேன்னா அது வந்துட்டு வேலை செய்யாது. அது அந்த தருணமும் தம்முடைய தோல்வியில பெரும் தோல்வியில கொண்டு வந்து வைக்கும். நம்மளுடைய நம்மளை பத்தின ஒரு மதிப்பை வந்துட்டு கீழே கொண்டு போகும். இன்னும் எதிர்காலமும் ரொம்ப சிதையும். ஃபியூச்சர் ஆகி ஆகிரும் வந்துட்டு வேஸ்டா போகும். அத்தகைய அவர்களின் செயல்கள், அந்த மாதிரியான செயல்கள் வந்துட்டு இம்மை மற்றும் மறுமையில் வீணாகின்றது. அத்தகையோர் நெருப்பின் கூட்டாளிகள். வ உலாயிக அஸ்ஹாபுன்னார். அஸ்ஹாப் சஹாபால இருந்து வரக்கூடிய வார்த்தை தான் அந்த அஸ்ஹாப். சஹாபானா தெரியும் இல்லையா, தோழர்கள். ஸோ அத்தகையோர் வந்துட்டு நெருப்பின் தோழர்கள், நெருப்பின் கூட்டாளிகள். நெருப்பு போல வந்துட்டு வாழ்க்கை வந்துட்டு அமைஞ்சிடும். எப்படி நம்ம நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தவறுதான் தெரிஞ்சும் நம்ம தொடர்ந்து விடாபிடியா வந்து நிராகரிப்பிலே இருக்கிறோம் அப்படின்னா நெருப்பு நெருப்பை போன்ற வாழ்க்கை ஆயிடும். அந்த தன்மை நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் அதிலேயே தான் நம்ம எப்போதுமே இரு இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுரும். அதில் அவர்கள் என்றும் ஆகின்றனர். இந்த இடத்துல ஒரு பிரார்த்தனை வந்துட்டு நினைவூட்டப்படுது. இறைவனே, ஒரு விஷயம் எங்க எங்களுடைய செயல்களை தவறு இருக்கு, அது உணர்த்தப்பட்ட பிறகும் வீம்புக்காக ச செஞ்சு எங்களுடைய வாழ்க்கை படுமோசமா ஆயிடுமே, அந்த மாதிரியான நிலையிலிருந்து இறைவனே உம்மிடம் பாதுகாப்பு தருகின்றேன், குணத்தை ஒழுங்குபடுத்திக் கொள்ளக்கூடிய தன்மையில எங்களுக்கு உறுதியை தருவாயாக, அதை எங்களுக்கு லேசாக்கி தருவாயாக என்ற நினைவூட்டல் எல்லாம் இந்த வசனங்களை வாசிக்கும் போது, பாயிண்ட்ஸ் வாசிக்கும் போது நம்மளுக்கு கிடைக்குது. அதுக்கு அடுத்த வசனத்தையும் பார்த்துருவோம். நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை கொள்கின்றார்களோ, அதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் செய்யும் போது அதனுடைய பின்விளைவுகள் உணர்த்தப்பட்டு சீக்கிரமே உணர்ந்து கொள்றவங்களும் இருப்பாங்க, தன்னுடைய தவறுகள் உணர்ந்து திருத்திக் கொள்றவங்களும் இருப்பாங்க, சில பேர் கொஞ்சம் லேட்டா திருந்துறவங்களும் இருப்பாங்க. யாராக இருந்தாலும் எவர்கள் நம்பிக்கை கொள்கின்றார்களோ, இந்த அல்ல இன்னல்லதீனா ஆமனு அப்படிங்கும் போது என்ன மாதிரியான உணர்வுகளை அதை ஹைலைட் பண்ணுதுன்னா, தான் ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை வாழணும், பிறருக்கு தொந்தரவு கொடுக்காத ஒரு வாழ்க்கையை வாழணும், பிறருடைய தொந்தரவுக்கு தானும் உள்ளாகாத ஒரு வாழ் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு தன்மையை தான் இன்னல்லதீனா ஆமனும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துட்டு ஹைலைட் பண்ணுது. இதுவும் நம்ம வந்துட்டு நம்மளா சொல்லலை. உதாரணத்துக்கு அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனத்துல முதல் பத்து வசனங்கள் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், யார் நம்பிக்கை கொண்டவர்கள், நம்பிக்கை மூமின்கள் நிச்சயமாக அவங்க வந்து வெற்றி பெறுகின்றார்கள்னு சொல்லிட்டு அவங்களுடைய தன்மையை பத்தி ஒரு முதல் பத்து வசனம் வந்து பேசும். இது இல்லாம குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல அதனுடைய தன் நம்பிக்கைன்ற தன்மையை பத்தி பேசும். ஸோ அந்த தன்மைகள், அந்த கேரக்டரைசேஷனை வச்சு அதை வந்துட்டு அது சுருக்கமா சொல்றதா இருந்தா, தான் ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறோம், வீணான விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும்னு நினைக்கிறோம், அதே சமயத்துல வந்துட்டு பிறருக்கு நம்ம தொந்தரவு கொடுக்க கூடாது, பிறருடைய தொந்தரவுக்கு தானும் உள்ளாகக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல வாழணும்னு நினைக்கக்கூடிய நபர்களை பத்தி தான் இன்னல்லதீனா ஆமனு அப்படின்னு சொல்லப்படுது. அல்லதீனா ஹாஜரு, ஹாஜருனா ஹிஜ்ரத்துல இருந்து வரக்கூடிய வார்த்தை. அதை அதற்காக வந்து தன் மனசை வந்துட்டு ரீஃபார்ம் பண்ணிக்கிட்டே சீர்படுத்திக்கிட்டே வருவாங்களே, மனசுலையும் வந்துட்டு ஒரு ஷிஃப்டிங் நடக்குது. அதே சமயத்துல ஆஹ் நம்ம செயல்கள் அழகான முறையில சீர்படுறதுக்கு அதற்கேற்ற மாதிரியான சூழ்நிலையை நோக்கி சூழலை நோக்கி நம்ம வந்துட்டு இடம்பெயருது. இடமும் இடம்பெயர்தலும் இருக்கு, மனசளவுல நம்ம சீர்படுறதும் எல்லாமே இங்க வந்து கவர் ஆகுது. அல்லதீனா ஹாஜரு அப்படின்னு. மேலும் இறைவனின் வழியில் முயல்பவர்கள். இதுக்கு முன்னாடி ஏனோ தானோ நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து இறைவன் எப்படி நமக்கு உணர்த்துகிறான், இறை தர்மம் எதுவோ இறை அறம் எதுவோ அதன் அடிப்படையில வந்து முயற்சி செய்யறது. வ ஜாஹது, ஜாஹது அப்படின்னா உழைக்கிறது, முயல்றது, முயற்சி பண்றது அப்படிங்கிற அந்த அர்த்தம் தான் இருக்கு. அந்த மாதிரியான நபர்கள் என்னத்தை எதிர்பார்க்கிறாங்கன்னா அத்தகையோர் இறைவனின் கருணையை எதிர்பார்க்கின்றனர். ஏன்னா ஒரு தவறுகள்ல சிக்கிட்டோம், சில பேர் சீக்கிரமே வந்துட்டு திருந்துவாங்க, சில பேர் கொஞ்சம் தாமதமாவாங்க. யாராக இருந்தாலும் இந்த மாதிரியாக ஒரு செயல்பாடு அவர்களுக்குள்ள என்ட்ரு ஆகுது அப்படின்னா நம்பிக்கை கொள்கின்றார்களோ, மேலும் எவர்கள் புலம் பெயர்கின்றார்களோ, மேலும் இறைவனின் வழியில் முயல்பவர்கள் அத்தகையோர் வந்து இறைவனின் கருணையை வந்து எதிர்பார்க்கின்றார்கள். ஸோ இறைவன் வந்துட்டு மன்னிப்பாளன், கருணையாளன். கண்டிப்பாக அவங்க வந்து இறைவனின் மன்னிப்பையும் கருணையும் வந்துட்டு கண்டுகொள்வார்கள் அப்படின்ற அந்த உணர்வு வந்து நினைவூட்டப்படுது. வ அல்லாஹு கஃபூருர் ரஹீம். இப்போ முழுமையா இந்த வசனத்தை திரும்ப வாசிக்கிறேன். கட்டுப்பாடான வெளிப்பாடு, அதில் போராட்டம் குறித்து உன்னிடம் வினவுகின்றனர். கூறும், அதில் போராடுதல் பெரிதே. இறைவனின் வழியை விட்டு தடுத்தல், அதனுடன் நிராகரித்தல், மரியாதைக்குரிய கட்டுப்பாடு, அதிலிருந்து அதன் மக்களை இல்ல அதன் அம்சங்களை வெளியேற்றுதல் இறைவனின் தரப்பில் இறைவன் தரப்பில் இன்னும் பெரிது. இந்த மாதிரியான சிதைப்புல சோதனை பெரிதாகின்றது, மாய்த்தலில் சோதனை பெரிதாகின்றது. அவர்களுக்கு அல்லது அவைகளுக்கு, அவைகளுக்கு இயலுமாயின், அவைகளுக்கு சக்தி இருக்கிற வரைக்கும், அவை இருக்கிற வரைக்கும் அப்படின்றதுதான் அர்த்தம். அந்த அவைங்கிறது என்ன? இறைவன் வழியை விட்டு விலகக்கூடிய விஷயம், அதன் அதனுடன் நிராகரிக்கக்கூடிய விஷயம், கட்டுப்பாடான மரியாதைக்குரிய அம்சத்திலிருந்து வெளியேறக்கூடிய விஷயம் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணும் அப்படின்னா, ஆஹ் அது அந்த அவை இருக்கிற என்ன பண்ணா நம்முடைய வாழ்வியலே வந்து டோட்டலா திருப்பி விடுற வரைக்கும் அது வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அவைகளுக்கு இயலுமாயின் உங்கள் வாழ்வியலை விட்டு உங்களை அவர்கள் திருப்பிவிடும் வரை, உங்களை அவை திருப்பிவிடும் வரை அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களை அவை திருப்பிவிடும் வரை உங்களிடம் போராடுவதை நிறுத்த மாட்டார்கள் அப்படிங்கும்போது அந்த இந்த அவர்கள்ங்கிறது அந்த தன்மை, அந்த தன்மை உள்ள நபர்களாகவும் இருக்கலாம், இல்ல நமக்குள்ளேயே ஒரு தன்மை இருக்கும், அந்த தன்மை இருக்கும் இல்லையா? கெட்ட தன்மையெல்லாம் இருந்துச்சு, அதை வந்துட்டு நம்ம கவனிக்காம பொடுபோக்கா இருக்கிறோம்னா அது என்ன பண்ணும்னா நம்முடைய மரியாதையான ஒரு வாழ்க்கையிலேருந்து நம்மளை வந்து வெளியேற்றணும். நம்முடைய வாழ்வியல்ல நமக்கான ஒரு வாழ்வியல் இருக்கும், சமாதான ஒரு வாழ்வியல் இருக்கும், அதுல தொடர்ந்து மேன்மை மேம்பட முடியாம போயிடும் அப்படின்ற அந்த உணர்வு இங்க நினைவூட்டப்படுது. கடுமையான எச்சரிக்கையா இருக்கு. அப்படி யாரும் உங்களில் எவரும் தனது வாழ்வியலை விட்டு திரும்பி நிராகரித்தபடி மரணிக்கின்றார் என்றால் அத்தகைய அவர்களின் செயல்கள் இம்மை மற்றும் மறுமையில் வீணாகின்றது. அத்தகையோர் நெருப்பின் கூட்டாளிகள், அதில் அவர்கள் என்றும் ஆகின்றனர். அந்த தன்மை இருக்கிற வரைக்கும் நெருப்பிலே தான் இருந்தாலும் நெருப்பு போலதான் வாழ்க்கை இருக்கும் அப்படின்ற அந்த நினைவூட்டல் இங்க கொடுக்கப்படு, எச்சரிக்கை கொடுக்கப்படுது. மீண்டும் ஒரு வாய்ப்பையும் இங்கு கொடுக்கப்படுது. நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை கொள்கின்றார்களோ, மேலும் எவர்கள் புலம் பெயர்கின்றார்களோ, மேலும் இறைவனின் வழியில் முயல்பவர்கள், அத்தகையோர் இறைவனின் கருணையை எதிர்பார்க்கின்றனர். இறைவன் மன்னிப்பாளன், கருணையாளன். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.